நானே நன்னே.
தாந்தைய காவாடி காரேனம்மா அவன் கண்ணியர்க்கு அம்மா.
ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தான நன்னானே நன்னே.
ஆமா தாந்தைய வேண்டாங்கோ நாரதரே ஐயா வீண் வார்த்தை பேசாதீங்க.
ஏ ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தான நன்னானே நன்னே.
ஆமா தாந்தையார் வீண் வார்த்தை பேசவில்லை, உனக்கு வாய்க்குமே சந்தோஷந்தான்.
ஏ ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தான நன்னானே நன்னே.
ஆமா தாந்தைய சந்தோஷ வார்த்தையேனா முடிய சங்கடங்கள் நேரேமையா.
ஏ ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தானே நானே நன்னே.
ஆமா தாந்தைய சங்கடங்கோ வேண்டாம் பெண்ணே, அந்த சரவணனை மணந்து கொள்ளே.
ஏ ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தானே நானே நன்னே.
தாந்தைய ஆதிசிவன் நீண்டெடுத்த அந்த ஆறுமுக வேளாவனை
ஏ ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தானே நானே நன்னே.
அவரே ராந்தைய சங்கரியா பெற்றெடுத்த அந்த சண்முகடி வேளாவனை.
ஏ ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தானே நானே நன்னே.
ஆமா ராந்தைய உண்டி சோனை அழகி அடி உடக்க வாழை எடுப்பாழகி.
ஏ ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தானே நானே நன்னே.
ஆமா ராந்தைய கண்டம் அது ரெண்டாழகி அதிகாரழகி தன்னாழகி.
ஏ ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தானே நானே நன்னே.
ஆமா ராந்தைய நிச்சயங்கள் யானந்தா நானே இத்தேதியில் முடித்து வைப்பேன்.
ஏ ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தானே நானே நன்னே.
ஆமா காந்தைய சொன்ன வாக்கு மாறாதம்மா அடி சுந்தரிய வள்ளி மானே.
ஏ ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தானே நானே நன்னே.
ஆமா காந்தைய தவத்தில் பெரியாவாரோ ஐயா சன்னியாசியானவரே.
ஏ ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தானே நானே நன்னே.
ஆமா காந்தைய பலியார சண்டாராணி உன்னை தஞ்சம் என்று நம்பினேனே.
ஏ ராம்தய தன்னானம் தானே நன்னே தன்னம் தானே நானே நன்னே.
ஆமா காந்தைய தன்னானே நானே நன்னா நனம் தானே நானே நன்னா.
வை தாந்தை தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோம்.
ஏய்.